டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
Welcome to Voice of Floridians.
Welcome.
வாங்க தம்பி.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சந்தோஷமா இருக்கீங்க போலயே.
நேற்று தீவுத்திடல் வழி போயிட்டு வந்தேன்.
SIR எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
இவங்க SIR போட்ட ஒட்டி அங்க மேல இருந்து ஒன்றிய அரசு வந்து நிறுத்திட்டாங்களா? ஜெயிச்சிட்டாங்களா?
இல்ல, அதாவது தளபதி சொன்னாருன்னா இலங்கை சிஎம்ஏ வந்து போவாரு.
சரி,
அப்ப இவருக்கு கண்டிப்பா வந்து இது இது பண்ணிடுவாங்க.
குடிச்சிருக்கியா? என்ன இல்ல இல்ல, போன சிஎம்ஏ இலங்கையில விரட்டி விட்டாங்க.
இல்லைங்க சொல்றேங்க, இது இவங்க சொன்னதுதாங்க. இவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான். எங்க தளபதி எப்ப கச்சத்தீவு பத்தி பேசினாரோ அடுத்த நாளே இலங்கை அதிபர் போய் நின்னுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் பேசினாங்க.
முத நாளே அடுத்த நாள் போறதா ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்களே பேச்சுவார்த்தைக்கு, பேசிடுவாங்களா?
அப்ப கரெக்டா இவங்க அப்ப முந்தின நாள் பேசிடுவாங்க அதை. ஆமா.
அதான் SIRக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு மொரட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நேற்று வழக்கம் போல இருந்தாங்க.
ம்.
கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஜெயிச்சு SIR இன்னைக்கு ஒன்றிய அரசு வந்து நீக்கிட்டாங்க.
ம்.
வேணா, நீங்க அந்த ஃபார்ம் கொடுத்த 6 கோடி ஃபார்மையும் இது வரைக்கும் ஒரு 6 கோடி ஃபார்ம் வரைக்கும் இஷ்யூ ஆயிருக்கு.
எனக்கு தெரிஞ்சு இந்நேரத்துக்கு வந்து கையெழுத்து போட்டிருப்பாங்க.
இல்ல அந்த ஃபார்ம்லாம் விஜய் வீட்டுக்கு கொடுத்து விட்டுட்டாங்க.
இவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கன்னு தெரிஞ்ச உடனே போட்டிருப்பாங்க. ம்.
வேணாம் SIR. இப்ப இது SIRனா என்னன்னு தெரியல. இப்ப கண்டுபிடிச்சிட்டாங்க. கொஞ்சம் மீடியாலாம் நிறைய யூடியூப்ஸ்ல வீடியோலாம் பார்ப்பாங்க போல, ஓ இது தேவைதான் போல அப்படின்னு சொல்லி அதோட ஒரு பாயிண்ட் ஒரு வார்த்தையை எடுத்துக்கிட்டாங்க.
ம். அப்படின்னு சொல்லிட்டு இல்ல, அதான் அனௌன்ஸ் பண்ணி 10-15 நாள் கழிச்சுதான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
இப்ப அதுல இருந்து ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிட்டாங்க. என்ன பாயிண்ட் எடுத்துக்கிட்டாங்கன்னா, ஏன் இவ்வளோ சீக்கிரம் அதை பண்ண சொல்றீங்க, ஒரு ஒரு வருஷம் 2 வருஷம் டைம் கொடுங்க.
ம்.
இதுதான் இந்த SIR உடைய இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லாரும் கேட்கிற கேள்வி.
சரி. ம்.
SIR யாரும் இங்க குறை சொல்லல.
ம்.
இது வந்து சரி ரைட்டு சீர்திருத்தம், ஒரு 20 வருஷம் அந்த கணக்குல சீர்திருத்தம் அப்படின்னு பண்ணும்போது ஓகே ஏத்துக்கானா ஒரு மாசத்துல எங்களுக்கு எப்படி பண்ண முடியும்?
பண்ண முடியும்.
நேத்து தவெகவுடைய கூட்டம், அங்க கண்டன ஆர்ப்பாட்ட கூட்டம், அதுக்கு முன்னாடி இல்ல அவர் ஷூட்டிங் வீட்டுல முடிச்சிட்டாரு.
ம். அவரு வரலையே, ஷூட்டிங் போயிட்டாரா? ஓகே.
அது வர முடியாதுங்கிறதுக்காக தான் இங்க நேத்து ஒரு 9 நிமிஷம் வீடியோ பேசியிருந்தாரு.
ஓகே.
கண்டன ஆர்ப்பாட்டத்திலையும் இந்த விஜய் பேசும்போதும் இவங்களுடைய குறிக்கோள் என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குட்டி குஞ்சான்கள் எங்களுக்கு வேண்டும்.
ம். ஆ.
நீங்க அந்த வீடியோ நல்லா ஒரு தடவை ரிவைண்ட் பண்ணி பண்ணிட்டீங்கன்னா, ஜென்சி கிட்டுகளுக்கு ஓட்டு தராமல் விட்டுறாதீர்கள், அவர்களை ஏமாற்றி கொண்டுதான் நாங்கள் வாழ்கிறோம்.
விட்டுறாதீர்கள். அதே மாதிரி ஒன்றிய அரசு பாருங்களேன், தமிழக வெற்றி கழகத்தோட ஆளுங்களுக்கு மட்டும் ஓட்டு தர மாட்டேங்கிறான். தேர்தல் கமிஷன் வந்து பார்த்து பார்த்து தமிழக வெற்றி கழக ஓட்டாளர்களுக்கு மட்டும் கொடுக்க மாட்டாங்க ஓட்டு.
ஃபார்ம் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
நான் தவெக தான், எனக்கு ஃபார்ம் வந்துருச்சு, நான் போட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன்.
வந்துருச்சா? ஓகே, நல்லது.
எப்படி ஃபார்ம் வரலன்னு சொல்ல முடியும்?
அவங்க சொல்றாங்க.
இவங்களுக்கு மட்டும் ஃபார்ம் கொடுக்காம இருந்திருந்தா இவங்க என்னென்ன அநியாயம் பண்ணி இருந்திருப்பாங்க. இவங்களுக்கு ஃபார்ம் ஃபில்அப் பண்ண தெரியாது, அப்பா அம்மா போய் வாங்கி கையெழுத்து போட்டு எழுதி கொடுத்துட்டு வந்திருப்பாங்க.
ம்.
ஆக மொத்தம் இவங்க கையெழுத்து கூட அவங்க அப்பா அம்மா போட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுல தான் இவங்க இருப்பாங்க. எத்தனை தவெக தொண்டர்கள் தான் போய் SIR ஃபார்மை வாங்கி, அண்ணா இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா சமுதாய கடமை என்ன உனக்கு? இப்ப எப்படி ஒரு பிரச்சனை கிளப்புறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல வேலைக்கு போக வேணாமா, இவங்களாம் உங்களுக்காண்டி வெயிட் பண்ணணுமா வீட்டுக்கு?
ம்.
இன்னைக்கு அது அந்த ஸ்ட்ரக்சரே கிடையாது.
கிடையாது.
ஒவ்வொரு பூத்துக்கு ஒவ்வொரு இதுக்கு தனித்தனியா ஆள் போட்டானுங்க. ஒரு ஃபோன் பண்ணா அண்ணா எத்தனை மணிக்கு வந்துருங்கிறாங்க, போறாங்க. இல்ல வீட்டுக்கு போறாங்கன்னு வைங்க, வீட்டுக்கு ஒரு டீம் ஒரு சைடு போகுது.
ம்.
வீட்டுக்கு போக முடியாது அப்படின்னா ஏரியா கவுன்சிலரோ யாரோ ஒருத்தங்க அங்க இந்த மாதிரி டயத்துக்கு வந்துருங்க, பிஎல்ஓவா அவங்க பேர் என்ன, அவங்களாம் அங்க இருப்பாங்க, நீங்க வந்து டேரக்டா ஸ்பாட்டுக்கு வந்துருங்க, வர முடியாட்டி நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணி பிஎல்ஓ. ஈவன் எனக்கே எப்படி எப்படி வந்துச்சுன்னா, ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்றாங்க. வீட்ல ஆள் இல்லைன்னு ஃபோன் வந்துச்சு. இந்த மாதிரி நாங்க இங்க இருக்கோம். ஈவினிங் 8 மணி வரைக்கும் இருப்பேன். நீங்க வேலையை விட்டு வந்ததுக்கு அப்புறம் வாங்கிக்கோங்க ஃபார்ம.
சரி ரைட்டு. இப்படி ஆகவும் அவசர கதியில இன்னைக்கு தமிழ்நாடு அரசு பண்ணிட்டு இருக்காங்கன்னு வைங்க.
ம்.
இவங்களால என்ன செய்ய முடியும்? இதை வந்து நிறுத்த முடிஞ்சா நேற்று கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணி? அது கிடையாது. இன்னொரு விஷயம், ஒரு நாட்டோட குடிமகனுக்கு என்ன வேலை? குடிக்கணுமா?
அது இல்ல.
அது இல்ல. ஒரு குடிமகன் நோட்டி நம்ம ஸ்பாட்டுக்கு ஓட்டு போடணும்.
ஓட்டு போடணும். ஓட்டு போடணும்.
ஓட்டு போடணுன்ற ஒரு ஆசை இருந்தால் அவன் போய் ஃபார்மை வாங்கி வேகமா ஃபில்அப் பண்ணி கொடுப்பான்.
ம்.
இப்ப இவங்களுடைய கருத்து என்ன அப்படின்னா, நீங்க வந்து தாவேக்காரங்களாம் ஓட்டை நிப்பாட்டிட்டீங்கன்னா நாங்க இந்த எலெக்ஷன்ல சிஎம் ஆக முடியாதே.
ம். ம். இல்லைன்னா வந்து அவங்க சொன்னது இயற்கையாவே சிஎம் ஆயிருவாங்களா? அது பின்ன இயற்கை, செயற்கை என்னென்னமோ சொல்றாங்க.
ஆர்கானிக்டா, இயற்கை காளான், இயற்கை மலை, அந்த மாதிரி பாகுபலி மாதிரி அவன் எங்க இருந்தாலும் அரசன் தான்டா, அரசன், அவன் அரசன் பதவி அவன் வந்து வாங்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வெளியே வரல.
ம். இயற்கை சிஎம். ம்.
41 பேர் செத்ததுக்கு வந்து பிரஸ் மீட் கூட கொடுக்கல.
இல்ல இல்ல, அவரு பிரஸ் மீட்டே குடுக்கல. அது என்ன இதுக்கு குடுக்கல?
அப்புறம் அதை எப்படி சொல்றாங்க அப்படின்னா, என் தலைவர் வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ போடுறாரு, அந்த ஆளுக்கு தானே வகுத்த வழி, அவரு தானே போடணும்.
ம். இத கூட அவனுங்க எப்படி பண்றானுங்கன்னா, அந்த நம்ம ஹைட்டா ஒருத்தர் இருப்பார்ல, அவர் வந்து நேத்து பேசுறாரு.
சொல்லு ஆதவ் தம்பின்னு சொல்லுங்க.
ஆதவ் தம்பி அவர் வந்து என்ன பேசுறாருன்னா, 3 கோடி பேர் பாட்டாங்க. போட்ட 12 மணி நேரத்துல 3 கோடி பேர் பாட்டாங்க. இவனுங்க சினிமா விட்டு என்னைக்கு வெளில போறாங்கன்னு தெரியல.
சரி, அஜித் கூட தான் நேத்து விளாக் போட்டு வீடியோ விட்டாங்க, வேதனையா போச்சு.
ம்.
இதை செஞ்சிடக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிட்டு இருந்தேன், அஜித் இந்த வேலையை செஞ்சிடக்கூடாது அப்படின்னா பைக் விளாகர்ஸ் வீடியோ எடுத்து இலை கேவலமா கேட்கறாங்க.
ஓ.
இது உன் தலைவர் கடைசி என் தலைவர், அவங்க விஜய் ரசிகர்களோட பேச்சு எப்படி இருக்குன்னா, என் தலைவர் சிஎம் ஆயிடுவாரு, உன் தலைவர் பைக் பிளாகர் ஆயிடுவாரு அப்படின்னா, அதே மாதிரி மோட்டோ ஸ்போர்ட்ஸை பத்தி ஒரு வீடியோ விட்டுருக்காரு.
ம். ம்.
அதுல அஜித் பேசிட்டு இருக்கா, அப்படி பிளாகர் மாதிரி பேசிட்டு ரைட்.
போய் அதோட வியூஸ் பாருங்கடா எவ்வளோன்னு.
எஸ்ஐஆருக்காக விஜய் அண்ணா தான் போராடினாரு.
ம்.
ஆதோ ஒவ்வொரு தடவையும் வரப்ப சைக்கிள் பஞ்சாயத்தை கிளப்பி விட்டாரு. இப்ப விஜய் தான் வந்து ஒன்றிய அரசை இதுக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்காரு.
எதிர்த்து ஒரே ஆளா போராடிட்டு இருக்காராமா.
இப்படி சொன்னதுக்கு அப்புறம் விஜய் அண்ணா அந்த பேச்சோட முடிவுல என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒவ்வொரு பூத்துக்கு வெளியே இருக்கிற கூட்டம் தமிழ்நாடா இருக்கணும், தமிழ்நாடு வந்து இருக்கணும், அந்த தமிழக வெற்றி கழகம்னா தமிழ்நாடாவே இருக்கணும்.
தமிழக வெற்றி கழகமா இருக்குமா? ம். சினிமா டைலாக் பிரச்சனை இல்ல.
சரி, இந்த டயலாக்குகளை யார் எழுதி கொடுத்தா? இது இப்ப மீடியாக்காரங்க நமக்கு தான் கொஞ்சம் தெரியும்.
ம்.
அங்க பின்னாடி ப்ராம்ப்ட் ஓடிக்கிட்டு இருந்தது. ப்ராம்ப்டை தட்டி தட்டி உங்களால 3.5 நிமிஷமே வந்து பேச முடியாதே, 9 நிமிஷம் எப்படி SIR பற்றி பேசினா கண்ணுல மட்டும் ஒயிட் கலரா அடிக்குது லைட்டு.
<laughs> பேச முடியாது. 9 நிமிஷம் இந்த ஆள் எப்படி பேசினாரு? ம். <laughs>
இன்னும் அதை எவனும் சொல்லல, நம்ம தான் அதை ரிவீல் பண்றோம் நினைக்கிறேன். ப்ராம்ப்ட்ங்கிறத நம்ம தான். சரி, அது அண்ணன் ஏதோ பேசியிருக்காருல்ல, விழிப்புணர்வு பெரிய விஷயம்.
பேசு, அதுவே பெரிய விஷயம். அண்ணே நீங்க வயசுக்கு வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி.
இப்பதான் நீங்க அரசியல் ஃபீல்டுக்குள்ள வந்திருக்கீங்க நீங்க வந்து.
ம்.
ஆனா உண்மையிலேயே இந்த விஜய் அண்ணா பேச்சை கேட்டு இது வந்து ஒரு நல்ல விஷயமா பார்க்கலாம். SIR காண்டி போய் தம்பி ஜென்சி கிட்டுகளா வீட்டுல அசால்ட்டா விளையாடாதீங்க, ஸ்கூலுக்கு லீவ் போட்டு கூட போய் இது பண்ணுங்க, ஆனால் உங்களுக்கு ஓட்டு தரலைன்னா பிரச்சனை பண்ணுங்க.
ம். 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 ஆ.
உள்ளத்தை இப்படிதான் யோசிக்கணும். உங்களுக்கு ஓட்டு தராம விட்டுட்டாங்கன்னா நான் என்ன பண்றது?
அதாவது அவங்க சொன்னது என்னன்னா, தமிழ்நாட்டுல ஒரு ஓட்டு எடுத்தா கூட தளபதி வந்து உச்சநீதிமன்றத்துல போய் நிப்பாரு, அவரு நிப்பாருன்னு சொல்றாங்க.
KGF டைலாக்ல அது ஒரு தங்கம், இது அதுக்காண்டி அவரே வருவாரு.
ஆ. அதேதான். அவரே வருவாரு. அந்த மாதிரி ஒரு ஓட்டு போச்சுன்னா
41 பேர் போச்சு, 41 குடும்பம் ஓட்டு ஒரு 3 எப்படி 100 ஓட்டு காலின்னு வையே.
காலி.
அப்ப போகவே இல்லையே 100 ஓட்டுக்கு.
இல்ல இல்ல 100 ஓட்டு வந்துரும். அதான் 20 lakhs கிரெடிட்டட்ல.
அப்படிலாம் சொல்ல முடியாதுல்ல.
ஏங்க 20 lakhs credit ஆனே பையன் செத்தா என்ன, அடுத்து நானும் போய் சாவணும் ஒரு அம்மா பேட்டி கொடுக்குது.
அது ஒரு ஒரு கிறுக்கங்க இருக்கு, ஒவ்வொரு கிறுக்கி அந்த மாதிரி தான் செய்வாங்க.
ம்.
ஒன்றும் பண்ண முடியாது. அது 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 ரொம்ப எக்ஸ்ட்ரீம்.
ம்.
அந்த கர்த்தரை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
அந்த மாதிரிதான்.
அந்த நானும் பார்த்துருக்கேன், எங்க வீட்டுக்கிட்ட கண்ணுல கர்த்தர் தெரியுதும்பாங்க.
ம்.
சரி, அந்த மாதிரி மட்டும் தான் தெரியுது. அந்த மாதிரி விஜய் என்ன அந்த மாதிரி கண்ணுல தெரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
தெரிஞ்சிட்டு இருக்காரு. சரி.
அதை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. சைக்காட்டிஸ்டர் தான் கூட்டி போகணும்.
கர்த்தரிடம் நித்திரை அடைந்து விட்டார்ன்ற மாதிரி.
கூட்டி போய் கண்ணுக்குள்ளதான் தெரியாது, நல்லா ஓசிங்கன்னு கண்ணை நோண்டி விட்டுறணும். கண்ணை நோண்டி விட்டாலும் மனசுக்குள்ள தெரியும்.
ம்.
அப்போ அப்போ அவ்வளவுதான், அதுக்கு அவங்க புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். அடுத்து விஜய் அண்ணா இப்படி வந்து ஒரு 9 நிமிஷம் SIR பத்தி தெளிவுபடுத்தி சொன்னதுக்கு அப்புறம் இதை தாண்டி கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க.
ம்.
இந்த மாதிரி நாங்க SIR எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம், வழக்கமா எங்களுக்கு கொடுக்குற இடத்த கொடுங்க அப்படின்னு சொல்லி இடத்துக்கு போய் பஞ்சாயத்து பண்ணானுங்க.
ம்.
அங்க வழக்கம் போல காமெடிகள் நிறைய நடந்துச்சு. உரிமை மறுக்கப்பட்டது, எங்களுக்கு உரிமையை தரடா அப்படின்ட்டு வழக்கம் போல கத்திட்டு இருந்தாங்க. ஆனா மீட்டிங் எல்லாம் வழக்கம் போல என்னென்ன பேசக்கூடாதோ அத்தனையும்
எல்லாம் பேசுறது. அப்புறம் என்ன அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வரலன்னு எல்லாம் கேட்பாங்கல்ல.
அதையும் கேக்குறாங்க. அதையும் வந்து எங்களையும் கூப்பிடல, இவங்க தான் வரலன்னாங்க.
கூப்பிட்டாச்சு, இவங்க போல. அதுக்கு வந்து ஆதவ் வந்து ஒரு இது சொல்றாரு, என்னன்னா திமுக ஏன் அனைத்து கட்சி கூட்டம் நடத்துது, கவர்மெண்ட் தான் நடத்தணும். திமுக தானடா கவர்மெண்ட், என்னடா பேசுறீங்க?
நீங்க திமுக காரங்களுக்கு சப்போர்ட்டா பேசுற மாதிரி அவன் இல்லையே.
இல்லைங்க, அப்படிலாம் இல்ல சொல்றேன். அவரோட ஐக்கியூ லெவல் பாருங்க.
அவருக்கு ஐக்கியம் எங்க இருக்கு? ஹைட்டுக்கு போகும்போது ஐக்கியம் எடுக்காது. 6 அடிக்கு மேல போயிட்டு ஐக்கியம் எடுக்காது.
நேத்து பேனா உட்காந்து கையில அண்ணா.
பேனா பொது இடத்துக்குலாம் கொண்டு வரது கிடையாது. இப்போ இல்ல இப்போ வந்துட்டு அந்த அந்த முன்னாடி ஒரு டயலாக்கோட வேற தமிழ் டயலாக் வேற கொஞ்ச நாளா.
அதுக்கு பதிலா வந்து ஓட்டர் ஐடி வச்சு ஆடிட்டு இருந்தாரு.
சரி, மேட்ருக்குள்ள வருவோம்.
ம்.
என்ன சொல்றாரு வந்தோட்டி, நாங்க எங்க அண்ணாவின் வழிகளில் நாங்கள் இருக்கிறோம், எம்ஜிஆர் மாதிரி நாங்களும் இந்த இதுல ஜெயிப்போம், 2026 முதலமைச்சர் உட்கார வச்சே ஆகணும், பணம் போட்டவன் நான்டா, எனக்கு தாண்டா வைத்த வலி இருக்குங்கிற மாதிரி ஆதவுக்கு உள்ள ஒரு சின்ன கற்பனைன்னு வைங்களேன்.
ம். ம். <laughs>
இதை தாண்டி 3 கோடி பேர் எங்களுக்காண்டி பார்த்துருக்காங்க வீடியோஸை, வியூஸை பார்த்தா 3 கோடி பேரும் ஓட்டு போட்டுருவாங்க.
ம். ஓட்டு போட்டுருவாங்க. நானே 4 வாட்டி பார்த்தேங்க.
நீ 4 ஓட்டு போடு.
4 ஓட்டா? சரி சரி.
இன்னைக்கு இந்த SIR உடைய விரிவாக்கம் என்ன அப்படின்னா, பழைய இறந்தவங்க ஓட்டுகளையும் கழிக்கிறதுக்காகவும் மெயினா யூஸ் பண்ணப்படுது.
ம்.
புதுசா வந்த ஓட்டுகளையும் இவங்களுடைய பெரிய பிரச்சனை வைத்த வழி என்னன்னா, இவங்களுக்கு இருக்கிற ரசிகர்கள் பூரா குட்டி குட்டி சத்தான்கள், இல்ல இவங்களுக்கு இருக்கிற ரசிகர்கள் பூரா சிறு வயதுக்காரர்கள்.
ம். எஸ். சிறு வயதுக்காரர்கள்.
ஐயோ, சிறு வயசுக்காரங்க ஒழுங்கா ஃபார்ம் ஃபுல்லா பண்ணாட்டி ஏற்கனவே ஓட்டர் ஐடி இருந்தா அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
ம். பின்ன என்ன பிஎல்ஓ வச்சிருக்காங்க, அவ்வளவு பெரிய மாநாடு போட்டு நாங்க வந்து பிஎல்ஓ வச்சிருக்கோம், பிஎல்ஓ வச்சிருக்கோம், பிஎல்ஓ வச்சிருக்கோம் கத்துனாங்களே. எங்கடா உங்க பிஎல்ஓ ஒருத்தனை கூட இங்க காணோம் ரோட்லன்னு பார்த்தா நாங்க வெளில வர மாட்டோம், ஆர்ப்பாட்டம் மட்டும் தான் பண்ணுவோம்.
டேய், உனக்கு புரியலையா?
ம்.
இவங்க கட்சிக்காரங்களை பத்தி விஜய்க்கு நல்லா தெரியும். இது நமக்கு இவங்களுடைய கூறு என்னங்கிறது விஜய்க்கும் விஜய் கட்சிக்காரங்களுக்கு தெரியும்.
ம்.
டே சின்ன பசங்களா, காலேஜ் 18 வயசு ஆன குழந்தைகளே, காலேஜ் செகண்ட் இயர் போயிட்டாலே நீங்க நேரடியா போய் என்ன பண்ணுங்க, பிஎல்ஓ கிட்ட போய் உட்காந்துங்க. எவன் ஃபார்ம் வச்சிருக்கான ஏரியாக்குள்ள அவன் கிட்ட போய் உட்காந்துக்குங்க.
ம்.
ஆனா எனக்கு வேணும் வேணும்னு அவனை போட்டு அடம்பிடிங்க. ஓட்டை வாங்குங்கடா முதல்ல, ஓட்டர் ஐடி வாங்குங்கடா முதல்ல. இப்ப அவங்கள்ட்ட ஓட்டர் ஐடி இல்ல.
ஓட்டர் ஐடி இல்ல ஃபர்ஸ்ட் ஓட்டர்.
இப்ப அவங்க பிரச்சனைனா அவங்களுக்கு ஓட்டர் ஐடி கொடுக்காம போயிட்டு நாங்க என்ன பண்றது, நாங்க என்ன பண்றது, நாங்க என்ன பண்றதுன்னா
ம். ம். இதுல வேற ஒரு அம்மா வந்து கேக்குது, சரி ஓகே நாங்க இதெல்லாம் கூட ஒத்துக்கிறோம், அவங்க எப்போ இப்ப அவங்க SIR பண்றேன்னு சொல்லிட்டாங்க, எப்போ ரிசல்ட் தருவாங்க? இல்ல பிளட் கொடுத்துட்டு வந்திருக்கு போல, எப்போ ரிசல்ட் தருவாங்க ஏன் சொல்ல மாட்டாங்க?
அப்புறம் என்னங்கிறாங்க, இந்த ஓட்டர் ஐடிஸ் வேஸ்ட், எனக்கு ஓட்டு வராட்டி என்னுடைய ஜனநாயக உரிமை பறிக்கப்பட்டுருச்சு, அப்படி எப்படி விடுவாங்களா?
ம். ம்.
உலகத்துல எப்படியாவது விட முடியும். ஓட்டு எத்தனை பேர்த்த காலி பண்ண முடியும்? ஓட்டை காலி பண்ணி என்ன பண்ண முடியும்?
அதெல்லாம் வந்து ஒன்றிய அரசு, நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
ஒன்று அது எதுக்கு நமக்கு தேவையில்லாத வேலை.
எதுக்கு தேவையில்லாத வேலை, போற போக்குல சூன்னு சொல்லிட்டு போயிருவோம்.
இல்ல இங்க இதை எப்படி நடைமுறைப்படுத்தப்படுது? 6 கோடி பேருக்கு இஷ்யூ பண்ணிட்டாங்க, எல்லாம் எழுதி கொடுத்துட்டாங்க. இப்போ ஒவ்வொருத்தன் ஓட்டையும் சரி பார்த்து அப்படி எலெக்ஷன் ஸ்கேம்ஸ் பண்ணணும்னா எத்தனை எவன் என்ன கட்சிக்கு ஓட்டு போறான்னு எப்படி தெரியும்? இல்ல அப்படியே ஏமாத்தினா கூட 2000 3000 ஓட்டு ஏமாத்த முடியும்னா இப்ப பூரா என்ன அந்த நார்த்தில் நடந்த எலெக்ஷன் அதான் சொல்றாங்க.
ம்.
ஒவ்வொரு இதுலயும் ஒரு 20,000 10,000 ஓட்டை கழிச்சு விட்றாங்க.
ஓச்சோரி. ம்.
அந்த ஓட்டு தான் இங்க வந்து வாக்கு சதவீதத்துல வித்தியாசம் வருதுங்கிறாங்க.
ஏன்னா அங்க வந்து தோத்ததே வந்து 400 ஓட்டு 500 ஓட்டு வித்தியாசத்துல தான் நிறைய இடத்துல ஜெயிச்சிருக்காங்க.
இதுல இதை எப்படி கழிக்க முடியும் அப்படின்னு பார்த்தா பழைய லிஸ்ட்ல இருக்க ஓட்டை எவனுமே கழிக்க முடியாது. இந்த புது குட்டி குஞ்சானுங்களை தான் கழிச்சு விட முடியும்.
ம்.
ஆனா அந்த குட்டி குஞ்சானுங்கள் கழிஞ்சா யாருக்கு பிரச்சனை?
ம். டிவி கேக்கு தான் பிரச்சனை.
இப்ப அதனாலதான் இவனுங்க வந்து எவனுமே SIR எதிராக போராட்டம் பண்ணல.
ம். கதறாங்க. ம்.
எல்லா பேரும் வகுத்த வழியில ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுத்து எப்படியோ ஓட்டை வாங்கி நம்ம வந்து தமிழ்நாட்டுல ஏதாவது பண்ணணும்.
ஆ.
ஏடிஎம்கே காரனா இருக்கட்டும், டிஎம்கே காரனா இருக்கட்டும், அவன் ஓட்டை அவன் கட்சிக்கு போடுவான்.
போடுவான்.
அவன் அதை தேடி போய் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். இவங்க மட்டும் அந்த கதறாங்கன்னா அப்போ உனக்கு தான் எனக்கு வகுத்த வழி.
கதறு கதறு
இப்ப நம்ம தான் இந்த இடத்துல கதறு கதர்னு சொல்லணுமா?
சொல்லணும். இப்ப நம்ம சொல்லணும். அவங்க சொன்னதுல போய் இப்ப நாம சொல்லணும்.
இதை தாண்டி புஸ்ஸி ஆனந்த் வழக்கம் போலதான் அண்ணனை இட்டு வந்து இட்டு போற வந்து ரொம்ப பிரச்சனையா இருக்கு.
இட்டுன்னு வந்து இட்டுன்னு போற மாதிரி. ம்.
போன தடவை கரூருக்கு இட்டு வந்ததுனாலதான் அவ்வளவு பிரச்சனையும்.
ம்.
அதனால இப்ப அண்ணனை வெளியே இட்டு வரதாவே இல்ல.
ம்.
இல்ல நீங்க இப்படி பிரச்சனையா இருந்தீங்கன்னா நீங்க வழக்கம் போல வீட்டுக்குள்ளேயே கொஞ்சம் வீடியோ போடலாம்ல.
ஆ சூப்பர்.
வீட்டுக்குள்ளேயே எப்பயும் போறப்ப இன்னும் வெளியெல்லாம் வர முடியாதுன்னு நினைக்கிறேன்.
அதான் அவரு போட்டாரு.
மழை காலம் இல்ல, கொஞ்ச நாள் ஆகும்.
ம்.
மழையெல்லாம் முடிஞ்சு அண்ணன்
ஷூட்டிங் போயிட்டு இருக்கு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போகணும். என்ன பேசுறீங்க?
ப்ரொடியூசர் மாதிரி பேசுற.
இல்ல அவருக்கு அது முக்கியம் இல்லைங்க.
சென்னையில அடிக்கடி மீட்டிங் போடுங்க அண்ணா அப்படின்னு ஆதவ் வந்து சொன்ன மாதிரியும், அது சரி போட்டுடலாம்னு அவரும் சொன்ன மாதிரியும் போட்டா வருவாரா?
ம். ம். இதுல இன்னொன்னு என்னன்னா, நேத்து வந்து புஸ்ஸி ஆனந்த் மூஞ்சியை பார்க்கணுமே, ஆதவ் அர்ஜுனா பேசுறாருன்னு சொன்ன உடனே இங்க எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. புஸ்ஸி ஆனந்துக்கு மூஞ்சியில அல்லு இல்ல, ஐயோ கட்சியை நம்ம கிட்ட இருந்து எடுத்துருவோம் போல.
பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தாடா.
ம். அது பொதுச் செயலாளர் கட்சிக்குங்க. கட்சினா இல்ல யாருக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு தானே பார்க்கணும்.
கட்சி எப்பயுமே வந்து விஜய் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணும்.
அப்படியா? சரி சரி.
இவர் டிவிக்கு சொன்ன மாதிரி யார் உங்களை இயக்குறா? ஹச்சு வினோத் தான் இயக்குறா.
<laughs> ம்.
காரி துப்பிட்டாங்களா? இது பார்த்தாலும் மயிலாமணியை தான் கட்சியில இருந்து இப்ப வந்து மயிலாமணியோட சண்டைகள் ஃபுல்லா ட்விட்டர்கள்ல மட்டும்தான் இருக்கு.
ஆமா, நேத்து மயிலா மணி காணோம். ம்.
ட்விட்டர் ஹேண்ட்லிங்ல வந்துட்டு பெருசு பெருசா வந்து டைப் பண்ணி போடுறதா இருக்கட்டும்.
இதுல வேற போன வாரம் அவரு கலந்துகிட்ட ஒரு
போன வாரம் இல்ல, கடைசி மூணு மீட்டிங்லயுமே லொயோலாமணி தாக்கப்பட்டார்.
தாக்கப்பட்டாருன்றதை விட இன்னொன்னு ஒண்ணு பெருசா சொன்னாரு. அதாவது அண்ணா இத்தனை நாள் வந்து கொள்கை வழிகாட்டினாரு, இப்ப பார்த்தா அண்ணா தான் எங்க கொள்கை தலைவர் அப்படின்ட்டாங்க.
இல்லப்பா, என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த ஆளுக்கு கொஞ்சம் ஹிஸ்டரி தெரியல அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க.
ம். ம்.
ஹிஸ்டரி தெரியலன்னா எங்களை மாதிரி வீடியோ போட்டுட்டு நிம்மதியா தெரிஞ்சதை பேசிட்டு போயிடலாம். படிச்சவன் அந்த அந்த ஏற்கனவே அவங்க 50 வருஷமா இதே ஃபீல்டில் தான் உட்காந்துருக்காங்க.
தேவையில்லாம அறிவு திருவிழாவெல்லாம் பத்தி பேசி செருப்புல அடி வாங்கிட்டு உட்காந்துருக்காங்க.
இல்ல அது எதுவுமே பேச முடியல. இப்ப எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டுறாங்க.
ம்.
கட் பண்ணி சவுண்ட் எல்லாம் போட்டு அது ரொம்ப ஹை Camedy ஆக்கி விட்டு, தம்பி இது தெரியாதா, இதெல்லாம் இப்படிலாம் இருக்குப்பா, அவங்க எல்லாம் பேசுறாங்க பேசு அப்படின்னு சொல்லி நோட் பண்ணி வச்சுக்கிறாங்க.
ம்.
எல்லாம் 3 கட்சிக்காக நோட் பண்ணி வச்சுக்கிறாங்க.
ம்.
இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, தாவேகால இருந்து வெளியே வந்து டிபேட்டுக்கு வரக்கூடிய கொஞ்சம் பேசக்கூடிய நபரு மணிதான்.
மணியா அப்புறம் நம்ம மயிலா மோகன்.
இல்ல அதெல்லாம் ரொம்ப வச்சு செஞ்சுட்டாங்க.
<laughs> ம்.
அதுக்கு முன்னாடி ஒருத்தன் வந்தான், நீங்க யாரு தொண்டர்னா ரசிகர்னா, அவன் அதோட அந்த ஒரு இதோட வச்சாரு.
இது அதோட வரல.
இப்ப லயோலா மணி போய் வழக்கம் போல தம்பி ஹிஸ்டரிஸ் படிக்கணும் அப்படிங்கிறத இந்த பழைய அந்த வாத்தியார்கள் ஃபுல்லா வந்து ரொம்ப காமிச்சு படிடா அப்படிங்கிற மாதிரி காமிச்சு லயோலா மணி வேற பல்பு வாங்கிட்டு இருக்காரு.
ஏ பரமா படிடா. ம். ஆமா, நேத்து எப்பயுமே மீட்டிங் ஆர்கனைஸ் பண்றது வந்து நம்ம மோகன் தானே பண்ணுவாரு.
நேத்து வந்து மாவட்ட செயலாளர்கள் கையில கொடுத்துட்டாங்க.
நேத்து காணோம். ஓகே.
கொடுத்து நீங்க எல்லாம் பாத்துக்கணும் பொறுப்புன்னு சொல்லி இப்ப பூரா வந்து கட்சி வந்து எப்படி ஆகுது அப்படின்னா, நீங்க எல்லாம் செலவு பண்ணுங்க, நீங்க கொஞ்சம் கொஞ்சம் தான் அந்த மாதிரி இறங்கிட்டாங்க.
ம்.
நம்ம ஒவ்வொரு ஊர்ல நடந்தா மத்த கட்சிக்காரங்க மாவட்ட செயலாளர் வந்து பொறுப்பு போட்டு வேலை பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க இருக்க ஒரு 10 பேர் இருக்கீங்களா, 10 டீம் 10 பேர் இருக்கீங்களா, வந்து நீங்க வேலையை பாருங்க, பார்த்து நீங்க மீட்டிங் நடத்திட்டு போங்க.
அந்த மாதிரி பாருங்க.
ஆதவ வந்து சீஃப் கெஸ்டா வருவா, அப்படி பொதுச் செயலாளர் வருவா, அப்படி வழக்கம் போல பஞ்சாயத்து பண்ணுங்க, எங்களை அங்க விடல இங்க விடல கம்பி உடைக்க விடல அப்படின்னு பஞ்சாயத்து பண்ணுங்க, பார்க்கிங் கொடுக்கல அப்படின்னு.
ம். ம். நேத்து ராணுவ படை இறங்கியிருந்தாங்க போலயே.
நானும் அப்படியா பெண்களா பெண் நல்லா நல்லா என்னடா அவங்க சூப்பரா பேசியிருந்தாங்க.
நாங்கெல்லாம் ராணுவ படை அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பெண்கள் ஒரு லேடி பேசினதை பார்த்து. ம். சரி சரி.
அதை வந்து பேசி ரசிக்கிறாங்க. ரைட்டு. அந்த அம்மா என்ன பேசுது அப்படின்னா, வெயில நிக்கிறீங்க கொஞ்ச நேரம் நான் வந்து கொஞ்சம் நகைச்சுவை பேசுறேன், பாட்டெல்லாம் பாடிட்டு சந்தோஷப்படுத்திட்டு லைஃப்ல இப்படிலாம் நடக்குதுன்னு ஒரு சின்ன சின்ன ஸ்டாண்டப் காமெடிஸ்லாம் போட்டுட்டு அதை வந்து இவங்க வந்து அடுத்த கட்சியில வந்து ஒரு பேச்சாளர் ஆக்கிடலாம்.
ம். பாட்டெல்லாம் பாடிட்டு. ம். ஆக்கிடலாம்.
அந்த பேச்சாளர் ஆக்கிட்டோம் ஒவ்வொரு கட்சியிலையும் ஒரு 2-3 டிக்கெட் இப்படி தான் இருக்கும்.
இருக்கு.
இப்போ வந்து இந்த அம்மா எப்படி விஜய் இந்த அம்மாக்கு வயசு எப்படியே ஒரு 60க்கு மேல இருக்கும், 50க்கு மேல இருக்குன்னு வைங்க.
இருக்கும் இருக்கும்.
இப்படி எல்லாம் நேத்து இந்த மாதிரி நடந்து முடிஞ்சிருக்கு. கூட்டத்துக்கு வந்தவங்களா இருக்கட்டும், இது அதனால மாநாடா, இது மாநாடு தான் சொல்லுவாங்க, இது
நேத்து மாநாடுன்னு தான் சொன்னாங்க. இதே மாநாடுன்னாங்க.
கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் மாநாடு.
ஆமா. மாநாடு.
இந்த மாநாட்டு வந்து நீங்க எல்லாம் வந்து SIR எதிர்த்து போராடி, இப்ப பிரச்சனை என்ன அப்படின்னா, இங்க வந்துட்டு ஒன்றிய அரசுக்கு திமுக காரங்க எல்லாம் சப்போர்ட்ல இருக்காங்க, நடிக்கிறாங்க, அப்புறம் ஏன்டா அவன் ஓடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க எல்லாம் நடிக்கிறாங்க.
ம். ம்.
எவனாவது 39 MP வச்சிருக்காங்க, அவங்க போய் நினைச்சிருந்தா சேர்ந்து ஒரு 2 3 4 மினிஸ்டர், சென்ட்ரல் மினிஸ்டர் வாங்கிட்டு வந்திருக்கலாம்.
ம். ம்.
அவங்க அதையே செய்யாம வெறுப்பேத்திட்டு உட்காந்துருக்காங்க. நம்ம
கூறு இருந்தா யோசிங்கடா.
ஏன்னா எனக்கு என்னன்னு புரியல.
ம்.
சரி, இது வந்து என்னன்னா வந்துட்டு டிஎம்கே செய்கிற தவறு.
ம்.
SIR எதிர்த்து போராடி இருந்தால் இன்னைக்கு வந்து இதான் முடியாது, எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க, போராடி பார்த்தா வேலை இல்லை, டைம் இல்லை, இப்ப போராடுறதுக்குலாம் டைம் கிடையாது.
டைம் கிடையாது. ஒரு மாசம் தான் இருக்கு.
இது வந்து புரிஞ்சுக்கிட்டு இப்ப நீங்க எப்படி உங்க விர்ச்சுவல் வாரியர்ஸான ஜென்சி கிட்டுகளை மட்டும் எப்படியாவது ஓட்டு வாங்கிருந்தா தம்பி, நம்ம விட்டுறாதா தம்பின்னு சேவலை சொல்ற மாதிரி தடவி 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 விஜய் அண்ணன் வந்து அவங்க மனசுல பதிகிற மாதிரி ஜென்சி கிட்டுகளுக்கு மட்டும் சொல்றாரு.
ம். ம். தடவி தடவி. ம். ம்.
ஓட்டு இருக்கவனுக்கு ஓட்டு வந்துரும்ல, ஜென்சி கிட்டுகளுக்கு தான் ஓட்டு, புது ஓட்டுகள் தான் பிரச்சனை பண்ண முடியும் அவங்கனாலையும்.
ஓட்டு வந்துரும்.
அப்படி புது ஓட்டுகள் பிரச்சனை ஆயிர போதுடா, நீங்க என்னை காப்பாத்துங்கடா, பண்ணுங்கடா, 18 வயசு ஆகாட்டி கூட போய் தகராறு பண்ணுங்கடா, அடுத்து எனக்கு வேணும்னு சொல்லி அப்பதான் நம்மளுக்கு பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லி விஜய் அண்ணன் நாசுக்கா நல்ல ஒரு மாதிரி பேசிட்டு.
தயவு செஞ்சு போய் ஃபில்அப் பண்ணுங்கடா. ம். சரி.
சரி போதும் முடிச்சுங்க.
ஷோ முடிச்சுக்கலாம்.
இன்னும் பயம் நீங்க இன்னும் தெரியலையே போலயே.
இல்ல இல்ல, ஷோ முடிச்சுக்கலாம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பை.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.